ஓம் சாந்தி. விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற இந்நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். எப்போதும் போலவே இன்று நம்முடன் இணைந்துள்ளார் சகோதரரே, இன்றைய நிகழ்ச்சியில் தங்களை வரவேற்கின்றேன். சகோதரரே, சென்ற நிகழ்ச்சியில் நாம் ஆறு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் பாபாவின் மகா வாக்கியத்தை பற்றி பேசினோம். அதில் பாபா நாம் எவ்வாறு மகிமையை கேட்பதை விடுத்து மகானாக வேண்டும் என்பதை மிகவும் அழகான முறையில் சொன்னார். நம்மை விருந்தாளியாக உணரும் போதுதான் அவ்வாறு ஆக முடியும். மூன்று விஷயங்களை விட வேண்டும் என்பதை பற்றி சென்ற நிகழ்ச்சியில் உரையாடினோம். அவை சொல்ல வைப்பது, வாடிப்போவது, சாக்குப்போக்கு சொல்வது ஆகும். பாபா மற்றொரு விஷயத்தை கூறினார். நாம் மூன்று விஷயங்களை தாரணை செய்யவும் வேண்டும். அவை தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையாகும். இன்றைய சூழல் மற்றும் பின்னே சென்று பிரம்மா பாபாவின் கால சூழ்நிலையை பார்த்தோமானால் நாலாபுறமும் தியாகம் மற்றும் தபஸ்யாவின் சூழலாக இருந்தது. ஆனால் இன்று பார்த்தோமானால் நாலாபுறமும் சேவையின் சூழல்தான் தெரிகிறது. ஏதோ ஒரு சூழலில் நாம் தியாகம் மற்றும் தபஸ்யாவை கொஞ்சம் குறைத்து கொண்டுள்ளோம். சேவையில் உள்ள ஆர்வம், ஊக்கம், உற்சாகம் தியாகம் மற்றும் தபஸ்யாவில் இல்லை. சகோதரரே, முதல் எண்ணில் உள்ள தியாகம் மற்றும் தபஸ்யாவை எவ்வாறு நமது வாழ்க்கையில் அதிகப்படுத்துவது?
உண்மையில் தற்சமயம் நடைபெற்று கொண்டுள்ள சேவைகளில் தடைகள் ஏற்படுகின்றன. தடைகளுக்கு முக்கிய காரணம் தியாகம் இல்லை. பெயர், புகழ், பொருள் ஆகியவற்றின் தியாகம் செய்ய வேண்டும். அநேக விதமான ஆசைகள், இச்சைகள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. விருத்தியில் தியாகம் இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் தியாகத்தை பற்றி பாபா மிகவும் ஆழமாக கூறியுள்ளார். ரிவைஸ் முரளியில் பாபா கூறியுள்ளார், அனைவற்றை விட மிகப்பெரிய தியாகம் தேக அபிமானத்தை தியாகம் செய்ய வேண்டும். தபஸ்யா என்றால் நாம் சிரேஷ்ட எண்ணத்தில் நிலைத்திருப்பது. தேக அபிமானத்தை தியாகம் செய்ய வேண்டும். அதில் அனைத்து தியாகங்களும் அடங்கியுள்ளது. கர்மேந்திரியங்களின் கவர்ச்சியின் தியாகம், பெயர் புகழ் மரியாதையின் தியாகம். சேவைகளை செய்தாலும் நாம் இம்மாதிரியான ஆசைகளோடு செய்கின்றோம். என்னுடைய சேவையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். எங்களின் கிளை நிலையத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய புகழை பாட வேண்டும் என்று இச்சையுடன் சேவை செய்கிறார்கள்.
சேவையின் இலக்கு என்ன என்பதை மறந்து விட்டார்கள். சேவை என்றால் தானும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சியினை கொடுக்க வேண்டும். ஆனால் தானும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை, மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. இம்மாதிரியான சேவையில் பாபாவின் பதிவேட்டில் மதிப்பெண் சேமிப்பு ஆகுவதில்லை. சேவை நடைபெற்று கொண்டுள்ளது, ஆனால் மதிப்பெண் சேமிப்பு ஆகுவதில்லை. இதற்காக தியாகம் தபஸ்யா என்பது மிகவும் அவசியமானது. தியாகத்தின் சரியான விளக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சாதனங்களும் வசதி வாய்ப்புகளும் கிடைத்து கொண்டுள்ளது. பாபா கூறியுள்ளார், உங்களுக்கு அனைத்து விதமான சாதனங்கள் என்பது கிடைக்கும். இவைகள் மீது ஆசை இருக்கக்கூடாது. உள் உணர்வில் ஆசைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். ட்ரஸ்டி என்ற நினைவில் இருக்க வேண்டும். சாதனங்களை பயன்படுத்துங்கள். சாதனங்கள் இருந்தாலும் ஆசையற்றவர்களாக இருக்க வேண்டும். பாபா காலத்தில் இத்தனை சாதனங்கள் இல்லை. நிகழ்காலத்தில் நிறைய சாதனங்கள் உள்ளன. அவைகளின் மீது ஆசையற்ற மனநிலையில் இருந்து அவைகளை உபயோகப்படுத்த வேண்டும். சாதனங்கள் இருந்தால் சேவை செய்வேன், இல்லை என்றால் செய்ய மாட்டேன் என்ற மனநிலை இருக்கக்கூடாது. பாபா நமக்கு சேவைகளின் பல்வேறு விதமான வழிகளை கூறியுள்ளார். குழந்தைகளே, உங்களின் மனம் நன்றாக உறுதியாக இருக்க வேண்டும். மன்மன பவ என்ற நிலையில் நிலைத்திருந்து மனதின் மூலம் சக்திகளை தானம் செய்யுங்கள். உங்களுடைய சொல்லின் பிரபாவம் உள்ளது என்றால் வாய் மூலமாக ஞான தானம் செய்யுங்கள். செயல்கள் நன்றாக இருந்தால் கர்மத்தின் மூலம் குணங்களை தானம் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தூண்டுதலை கொடுங்கள். சேவை என்பது பல முறைகளில் செய்யலாம். ஞானம் கூறி நல்ல மாணவர்களை உருவாக்குவது மட்டுமே சேவை அல்ல. நாம் ஒரே சேவையில் மட்டும் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆதலால் சில சமயங்களில் டிஸ்டர்ப் ஆகிவிடுகின்றோம். ஆனால் மூன்று விதமான சேவையிலும் நாம் இணைந்து செய்தல் வேண்டும். மனம் மிகவும் சக்திசாலியாக சுப பாவனை நிறைந்ததாக இருக்க வேண்டும். சொல் மூலமாக பாபாவின் மகிமைகளை பாட வேண்டும். பாபாவின் ஞானத்தினை நாம் கூற வேண்டும். கர்மத்தின் மூலம் மற்றவர்களுக்கு பிரபாவத்தை தூண்டுதலை ஏற்படுத்த வேண்டும். கர்மங்கள் என்பது வெளிப்படையாக தென்படுகின்றது. ஆனால் சொல்வது ஒன்று செய்வது வேறொன்றாக இருந்தால் கர்மத்தின் பிரபாவம் என்பது ஏற்படாது. பாபா தியாகத்தின் மீது ஏன் கவனம் கொடுக்கின்றார் என்றால், தியாகத்தின் மூலமாகத்தான் நம்முடைய செயல்கள் சிறந்ததாக ஆகும். நமக்கு பொருள்கள் மீது ஆசைகளே இல்லை என்றால், எனக்கு இந்த பொருள் இந்த சாதனம் கிடைத்தால்தான் சேவை செய்வேன் என்று கூற மாட்டார்கள். ஆகவே தான் பாபா தியாகத்தை பற்றி கூறுகின்றார். அனைவற்றை விட மிகப்பெரிய தியாகம் அனைத்து சாதனங்கள் இருந்தாலும் ஆசை இல்லாமல் இருத்தல். நான் ஒரு நிர்வாகி என்ற நிலையில் இருத்தல். ஒரு பொழுதும் நாம் பிறருடன் ஒப்பிடக்கூடாது. அவர்களிடம் நிறைய சாதனங்கள் உள்ளன, என்னிடம் இல்லை. யார் பிறருடன் ஒப்பிடுகின்றார்களோ அவர்கள் ஒரு பொழுதும் சுகமாக இருக்க மாட்டார்கள். எவ்வளவு உங்களிடம் உள்ளதோ அதில் திருப்தியாக மகிழ்ச்சியாக இருங்கள். அப்பொழுது சேவையின் பிரபாவம் ஏற்படும். சேவை மற்றும் உங்களுடைய ஸ்திதி சமமாக இருக்க வேண்டும். ஸ்திதிக்கு ஆதாரம் தியாகம். தபஸ்யா சூக்ஷ்மமானது. தபஸ்யாவின் பொருள் என்னவென்றால் எனக்கு இருப்பது ஒரே ஒரு பாபா, வேறு எவரும் இல்லை. தபஸ்யா என்றால் நம்முடைய கடமைகளை விட்டுவிட்டு கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்து கொள்வது என்று பொருள் அல்ல. தபஸ்யா என்றால் எண்ணங்களில் உறுதியாக இருத்தல். எந்த காரியங்கள் நாம் செய்ய வேண்டுமோ அவைகளை செய்வது. இறப்பே வந்தாலும் நான் இப்பொழுது எதனை செய்ய வேண்டுமோ அவைகளை செய்வேன் என்று உறுதியாக இருப்பதே தபஸ்யா. ஒரு பாபாவை தவிர புத்தி வேறு எங்குமே செல்லக்கூடாது. அதுவே தபஸ்யா. அப்படிப்பட்ட தபஸ்யா வாழ்க்கையில் இருப்பவர்கள் சாதனங்கள் இருந்தால் காரியத்தில் உபயோகம் செய்வார்கள், இல்லை என்றாலும் சரி ஆசையில்லாத மனநிலையில் இருப்பார்கள். நம்முடைய தாரணை எந்த அளவுக்கு நன்றாக செய்கின்றோமோ அந்த அளவு சேவைகள் வளர்ச்சி என்பது ஏற்படும். ஆனால் நிகழ்காலத்தில் சேவை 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 என்று சேவைக்கு முதலிடம் கொடுக்கின்றார்கள். தியாகம் தபஸ்யா என்பது பின்னால் சென்று விட்டது. அதன் காரணத்தினால் சேவையில் பல இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. பாபா கூறுகின்றார், அப்படிப்பட்ட சேவை சேவை அல்ல, அது டிஸ்சர்வீஸ். ஆதலால் அம்மாதிரியான சேவைகளை விட்டு விடுங்கள். என்னிடம் நிறைய கிளை நிலையங்கள் உள்ளன, நிறைய மாணவர்கள் உள்ளார்கள் என்று காட்ட விரும்புகின்றார்கள். யாருக்கு காட்ட வேண்டும்? சேவையின் ரிசல்ட் என்னவென்றால் நல்ல மாணவர்களை உருவாக்க வேண்டும். மாணவர்கள் உறுதியானவர்களாக, நியமங்களின் பின்பற்றக்கூடியவர்களாக, பிரம்மச்சரியத்தை முழுமையாக கடைபிடிப்பவர்களாக, ஞானம் யோகத்தில் ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்களைத்தான் பிரம்ம குமார் குமாரி என்று கூற முடியும். குவான்டிட்டி அதிகமாக உள்ளது, ஆனால் தாரணை இல்லை. ஐம்பது மாணவர்கள் இருக்கிறார்கள், அதில் ஐந்து பேர் மட்டுமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கின்றார்கள் என்றால் இது என்ன சேவையா? ஆதலால் சேவைகள் தடைகள் ஏற்படுகின்றது. பாபா தடைகள் இல்லாத சேவை நிலையத்துக்கு பரிசு தருகின்றேன் என்று கூறுகின்றார். இருக்க வேண்டுமென்றால் முக்கியமானது தாரணை. தாரணை நன்றாக இருந்தால் அங்கு எவ்விதமான மோதல்கள் சச்சரவுகள் என்பது இருக்காது.